ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, பிடிக்காத செயல்களை கண்டுகொள்ளாமல் இருந்துவிடு. வேண்டாத செயல்களில் கவனம் செலுத்தாமல் இருந்துவிடு. தேவையில்லாத கேள்விகளுக்கு கூட பதில் கூறாமலேயே இருந்துவிடு. நிச்சயமாக வரும் குரு பெயர்ச்சியில் உனக்கு நேரம் நன்றாக அமைந்துவிடும். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சிக்காதே, வேண்டாம். உன்னை நீயே மாற்றிக்கொண்டு அடுத்த நிலைமைக்கு செல்லப் போகிறாய், செல்ல இருக்கிறாய், இது உறுதி. கவலைப்படாதே, உன் நேரம் நன்றாக இருக்கிறது தங்கமே. நீ எடுக்கும் முடிவுதான் உன் பிரச்சனைக்கு தீர்வு தரப்போகிறது. உனக்கு நிரந்தரமாகவே இன்பம் துன்பம் அமையாது. நிரந்தரமாக இன்பம் துன்பம் அடைந்தவர்கள் என்று இங்கே யாருமே இல்லை. ஒரு கட்டம் வரவு என்றால் ஒரு கட்டம் செலவு இருக்கும். ஒரு கட்டம் இன்பம் என்றால் மறுகட்டம் துன்பம் இருக்கும். இதுதான் இயற்கை. இதை உணர்ந்துக்கோ. நிச்சயமாக நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய், அதுவும் அழகாக வாழ்ந்து விடுவாய். எங்கேதான் பிரச்சனை இல்லை சொல் பார்க்கலாம். எங்கேதான் பிரச்சனை இல்லை? அது இல்லை என்றால் தான் அதிசயமாகிவிடுமே, ஆச்சரியமாகிவிடுமே. என்னதான் செருப்பு தேய தேய உழைத்தாலும் அது வாசல் வரை மட்டும்தான். உன்னில் பலர் உன்னில் சிலரை பயன்படுத்தும் விதமே இந்த விதம்தான். எங்கே விழுந்தாய் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்துப்பார், விழவே மாட்டாய். வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. வெற்றி தள்ளி போனாலும் அது குருப்பெயர்ச்சியில் உனக்கு அழகாக அமையப் போகிறது. உன் துன்பத்தில் தான் இப்போது இன்பம் வரப்போகிறது. எனவே துன்பத்தை எதிர்கொள்ள உன்னை ஆயுதப்படுத்திக்கோ. நிறைய கற்றுத் தெரிந்து விட்டாய். மிகப்பெரிய உதவியானது உன் வீடு தேடி வரப்போகிறது. அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. நோய் இல்லை என்று உன் மனதில் உறுதி செய்திக்கோ. உன் மனம் போல் உடல் அமையும். உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்பட செய்யப் போகிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உன் ஆசைப்படி வாழ்ந்து விடுவாய். உன் மனக்கசமானது விலகிவிடும். உனக்கான காலமாக கனிந்து விட்டது. ஆம் தங்கமே, குரு பெயர்ச்சியில் உனக்கான ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. வாழ்க்கையில் இனி உனக்கு ஒளிமயம் மட்டும்தான். புத்தம்புது வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். நம்பிக்கை தானே வாழ்க்கை என்று பயமின்றி வாழ்ந்து கொண்டிரு.
உன்னை யார் யாரெல்லாம் நாடி வரப்போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார். உன்னை தேடும் அளவிற்கு ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அதுதான் உனக்கான உறவு. உன் முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது என் விருப்பம் என்று ஏற்றுக்கொள். சில நேரங்களில் சில முடிவுகள் உன் புதிய வாழ்க்கைக்காக கூட தொடக்கமாக இருக்கலாம். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை இப்போது இனியெல்லாம் கற்றுக்கொள்ளப் போகிறாய். வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய். அடுத்து என்ன பண்ணலாம் என்று யோசிக்கப் போகிறாய். என்னிடம் விட்டுவிடு, என்னிடம் விட்டுவிடு தங்கமே. வேதனை வந்தாலும் சோதனை வந்தாலும் துவண்டு போகாதே. உனக்கு எது வேண்டும் என்பதை என்னிடம் விட்டுவிடு. எது உனக்கு தேவை, எது உனக்கு வேண்டும் என்பதை நான் அறிவேன். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி பணி செய், தொடர்ந்து செய். நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சியில் உனக்கானது கிடைத்துவிடும். உன்னை கண்ணுக்குள் வைத்து காட்பதற்கு இந்த சாயி இருக்கிறேன். நீ கண்ணீர் விடுவதை விட்டுவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வை. உன் வழி நிறைந்த வாழ்க்கையை நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக இந்த குரு பெயர்ச்சியில் மாற்றி காண்பிக்கிறேன். வரும் குரு பெயர்ச்சிக்காக காத்து கொண்டிரு. என் பார்வையோ உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. அதனால்தான் இப்படி சொல்கிறேன். இனி நன்கு வாழப்போகிறாய். உனக்கு இருந்த திசை எல்லாம் ஓடிவிடும். இனி உனக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். நீ எண்ணங்களை மட்டும் உயரத்தில் வச்சுக்கோ. அப்பத்தான் சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் கூட தெளிவாக தெரியும். ஆனந்தமாக இருப்பாய், செல்வச் செழிப்போடு இருப்பாய். முழு மனதோடு உன்னை ஆசீர்வதித்து கூறுகிறேன், குரு பெயர்ச்சியில் உனக்கு உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய எண்ணங்கள் தான் இப்போது உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டிருக்கிறது. எண்ணங்களில் மாற்றம் வந்ததால் தான் உன் வாழ்க்கையில் மாற்றம் வருகிறது. மாற்றம் என்றால் சாதாரண மாற்றம் அல்ல, மாபெரும் அருமையான மாற்றம். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டதால் வாழ்க்கையில் நீ உயர்ந்து விட்டாய். பிரச்சனைகளை எல்லாம் இனி சந்தித்து முடித்து விட்டாய். இந்த மாற்றங்கள் நிறைந்த வாழ்க்கையில் வரும் குரு பெயர்ச்சியில் அருமையாக இருக்கப் போகிறது. அடுக்கடுக்கான வெற்றிகளை உனக்கு கைகளில் வந்து குவிக்கச் செய்யப் போகிறது. உன் உழைப்புக்கான பரிசு, உன் விடாமுயற்சிக்கான பரிசு, உன் உழைப்பும் விடாமுயற்சியும் சேர்ந்து குரு பெயர்ச்சியை உனக்கானதாக உருவாக்கிவிட்டது. உன் சாயின் மீது வைத்திருந்த நம்பிக்கையின் காரணமாக உன் வெற்றியானது குரு பெயர்ச்சியில் உறுதி செய்யப்பட்டு விட்டது. உன் காரியத்தில் கிடைக்கப் போகும் வெற்றி உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகிறது.
இப்போது இந்த நேரத்தில் ஒன்று மட்டும் சொல்லட்டுமா? விட்டு கொடுத்தால் உன் எதிரிகளோட அன்பையும் உன்னால் பெற்றுவிட முடியும். உன் பிரச்சனைகளை உன்னால் சமாளிக்க முடியாதா என்ன? உன் போராட்டமான வாழ்வுக்கே முடிவு வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டேனே. ஒளி வீசப்போகும் நேரமே தொடங்கிவிட்டது என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? என் மீது அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு மிகப்பெரிய நல்வாழ்க்கை பரிசாக தரப்போகிறேன். இதுவரை என் பிள்ளை நீ எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனி வாழப்போகும் ஒவ்வொரு நாளும் இந்த சாய்க்கு நன்றி நன்றி என சொல்லக்கூடிய நாட்களாக நிச்சயம் அமையப் போகிறது. உன் வாழ்க்கை பார், எவ்வளவு அற்புதமாக இருக்கப் போகிறாய் என்று உனக்கு அந்த சூழலை அனுபவித்த பின் எனக்கு நன்றி சொல்வாய். எந்த விஷயங்களுக்கெல்லாம் குழப்பிக்கொண்டு இருந்தாயோ அந்த விஷயங்களெல்லாம் மிக தெளிவானதாக மாறிவிடப் போகிறது. உன்னை போட்டு பாடாய்படுத்திய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து மன நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கை விரும்பியபடியே உனக்கு கிடைக்கும். நீ நினைத்த அனைத்துமே உன் விருப்பமாக ஈடேறப் போகிறது தங்கமே. உன் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நேர்வழியில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். அதனால் தான் உனக்கு நல்ல நேரமாக மாறிவிட்டது. உன் ஜாதகமே இதுதான். உன் ஜாதகம் இப்போது அருமையான நேரத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இனி உனக்கு நல்லதாகவே நல்ல சூழலாகவே அமையும். கெட்ட நேரம் என்று என் பிள்ளைக்கு இனி கிடையாது. கெட்ட நேரமெல்லாம் நல்ல நேரமாக உனக்கு மாறிவிட்டது. உன் ஜாதகத்தை அருமையாக உன் சாயி கணித்து விட்டேன். குரு பெயர்ச்சிக்காக காத்து கொண்டிரு, எதிர்பார்த்து கொண்டிரு, மகிழ்வோடு காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.